சிறிய வயதில் யாழ்ப்பாண கல்லூரியை சுற்றி காற்சட்டையோடு வலம் வந்த மகேசன் இன்றும் அதே புன்னகை மாறாத முகத்தோடு யாழ்ப்பாண கல்லூரியில் காணப்படுகிறார். நீண்ட காலமாக யாழ்ப்பாண கல்லூரி நூலகத்தில் உதவியாளராக பணி செய்த மகேசன் ஓய்வு பெற்ற பிறகு தற்சமயம் யாழ்ப்பாண கல்லூரியின் அலுவலகத்தில் உதவியாளராக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருகிறார். யாழ்ப்பாண கல்லூரி மீது அளவு கடந்த மரியாதையை வைத்திருக்கிற மகேசன் அவர்களை ரூட்ஸ் ஆஃப் ஜாஃப்னா காலேஜ் என்கின்ற இந்த தொகுப்பிற்காக நான் வட்டுக்கோட்டையில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் மகேசன்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்கள் மகேசன்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நடுப்பகுதியில் யாழ்ப்பாண கல்லூரிக்கு வந்தது. வந்ததன் காரணம் எங்களுடைய அக்கா வந்து ராஜன் கதிராமர் ஐயா வீட்டில் வேலை செய்வதற்காக பணிபுரிந்தவா. அந்த சமயத்தில் நான் கதிராமர் ஐயா வீட்டில் இருந்து சிறு சிறு வேலைகள் செய்து கொடுத்துட்டு தண்ணி தண்ணி அள்ளி கொடுத்துட்டு மற்றது கடையதலுக்கு போய் கொடுத்துட்டு நான் ஓட்டு மடம் போகிறேன். நான் வேலைக்கு மேசன் வேலை, அது கூலி வேலையாக போய் செய்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் ராஜன் கதிராமர் ஐயா பார்த்துட்டு, நீங்கள் இந்த வேலை உங்களுக்கு சரி வராது, கஷ்டமான வேலை, நூலகத்தில் ஒரு வேலையை எடுத்து தரப்போகிறேன் என்று சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லை ஐயா, நான் அந்த வேலை தான் செய்ய போகிறேன்னு சொல்ல, இல்லை இல்லை, நீ நூலகத்தில் வேலை செய்ய வேணும் என்று சொல்லி. அப்போ மாணிக்க மாஸ்டர் லைப்ரரியனாக இருந்தவர், ஒட்லியோலுக்கு கீழே தான் அப்போ நூலகம் இருந்தது. அப்போ மாணிக்க மாஸ்டர்கிட்ட கொண்டு என்னை விட்டுட்டு சொன்னார், இவருக்கு ஏதாவது வேலை பார்த்து கொடுக்க சொல்லி சொல்லி போட்டு அவர் ஆஃபீஸுக்கு வந்துட்டார். அப்போ மாணிக்க மாஸ்டர் என்னை கூப்பிட்டுட்டு, இந்த அலிமாரியில் உள்ள புத்தகங்களை என்னென்ன புத்தகம் இருக்குன்னு இருக்கா பார்த்து கொண்டு வர சொல்லி. எனக்குண்டா புத்தகங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது. நானும் ஒரு படித்த ஆள் மாதிரி பார்த்து கொண்டு வாரேன். அப்போ பார்த்து கொண்டு வர சொன்னார், எல்லாம் பார்த்தாச்சோண்டு கேட்டார். ஓமன்ட்டு சொன்னேன். அப்போ சொன்னார், ஒவ்வொரு அலுமாரிகளாக தட்டி க்ளீன் பண்ணி கொண்டு வரணுமென்று சொன்னார். அப்போ நான் அதன்படியே செய்து கொண்டு வந்தேன். அப்புறம் நடராய மாஸ்டர் அப்போ இதுக்கு உதவியாளராக இருந்தவர் நூலகத்துக்கு. அப்போ அவர் சொன்னார், இந்த படித்து போட்டு விட்டுட்டு போகிற பிள்ளை பிள்ளைகள்ன்ற புத்தகங்களை இந்த மேசைகளில் வச்சுட்டு போகணும், அதை எடுத்து அந்தந்த செக்ஷனில் கொண்டே வைக்கணுமென்று சொல்லி. அப்போ எனக்கு நூலகங்களை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்போ நான் நிறைய மாஸ்டர் முகத்தையும் பார்க்குறது, அதேமாதிரி முகத்தையும் பார்க்குறது, இதுலேயோ வைக்கிறது எத்திர தட்டில் வைக்கிறதுன்ட்டு கேட்டு கேட்டு வச்சு கொண்டு வந்தேன். அப்போ அப்படி வச்சு சமயத்தில் ஒரு நாள் நிறைய மாஸ்டர் சொன்னேன், எனக்கு இந்த நூலகத்தை பற்றி ஒன்றும் விளங்கையில், நீங்கள் எனக்கு சொல்லி தருவீங்களோ? இப்போ அவர் சொன்னார், என்னுடைய இதுக்கு ரூமுக்கு வேறு ஹாஸ்டலுக்கு நான் ஆறு மணியிலேருந்து ஒன்பது மணி மட்டும் சொல்லி தரணுன்னு சொல்லி. அவ அவர் அப்படி அப்படி அந்த எல்லா இதுகளையும் சொல்லி சொல்லி தந்து நான் அதுக்கு பிறகு நூலகத்தில் எல்லா விஷயத்தையும் க கற்றுக்கொண்டேன். அப்போ அப்போ நூலகத்தில் என்னென்ன புத்தகங்கள், ஃபிசிக்ஸ் புத்தகம், கெமிஸ்ட்ரி புத்தகம், பயாலஜி புத்தகம், மற்ற டிக்ஷனரி, சகல விதமான புத்தகங்களும் எனக்கு தெரியக்கூடியதாக வந்த பிறகு நான் எல்லா புத்தகங்களையும் அந்தந்த இடத்துலையே கொண்டு வை வச்சுட்டு வருவேன். அப்போ நிறைய மாதம் ஒரு நாள் பார்த்து கேட்டார், பார்த்தீங்களா ஒன்றும் தெரியாமல் வந்த மகேசன் இப்போ நாங்கள் சொல்லாமலே எல்லா புத்தகங்களையும் எடுத்துக்கொண்டு தர்றார், கொண்டே திருப்பி கொண்டு வைக்கிறார் என்று சொல்லி சந்தோஷப்பட்டார். அப்போ நாங்கள் இதற்கு முக்கியமான காரணம் என்ன, இங்கே வேலைக்கு கொண்டு வந்து அமர்த்தின ராஜன் கதிராமர் ஐயாவை நாங்கள் ஒரு காலம் மறக்கக்கூடாது. அவர் எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி. அவருடைய குடும்பமே ஒரு நல்ல குடும்பம். எல்லோரும் என்னோட அன்பாக தான் புழங்குவினோம். என்னோட மட்டும் இல்லை, யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரியர்கள், டீச்சர்ஸ் மேர், மற்ற வேலை செய்கிற எல்லாரோடையும் நல்ல மாதிரி தான் அவர் கதைச்சி புழங்குறவர். அப்படிப்பட்ட ராஜன் கதிராமர் ஐயாவை நாங்கள் மறக்கக்கூடாது. அவர் ரிட்டையர் பண்ணி இறை கல்லூரியில் போய் வேலை செய்தவர். அப்போ அங்கே போயும் என்னை கூப்பிட்டார், பின்னேரங்களில் வந்துட்டு போ சொல்லி. நான் பின்ன போவேன். அங்கே போய் இருந்துட்டு சாப்பாடுகள் எல்லாம் தந்து என்னை வீட்டை அனுப்புவார். வீட்டை நேரம் செண்டா நின்றுட்டு போங்கோ, நாளைக்கு போகலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். இல்லை இல்லை நான் வீட்டை போகணும் அப்படின்னு சொல்லி போட்டு சைக்கிளில் போய் வருவேன். அப்போ நான் ஆரம்ப காலத்தில் அரை ஷோர்ட்ஸோடு தான் நான் இங்கே வேலைக்கு வாரினேன். அப்போ வேறு ஐயா சொன்ன, அகஸ்டின் ஒரு மாணவர் இங்கே படித்தவர், அவர் சொன்னார், இப்படி வரக்கூடாது, டவுசர் போட்டு கொண்டு வரணுமெண்டு வசதி இல்லை. அப்போ பிரின்சிபல் ஐயா போய் கேட்டேன், ராஜன் கதிர்காமர் ஐயா இப்படி டவுசர் போட்டு கொண்டு வரட்டாமான்னு சொல்லி சொல்ல அவர் எத்தனை வேணுமென்று சொல்லி அதுக்குரிய காசுகளெல்லாம் தந்து எனக்கு அதை போடக்கூடியதாக இருந்தது. அதற்கு பிறகு எனக்கு அப்போ போட்டுக்கொண்டு வரைக்கும் கொஞ்சம் வெக்கமாக தான் இருந்தது. நான் அரக்காச்சட்டையோடு வந்தது இப்படி என்னட்டு நான் வர போகிறேன் அப்படி சொல்லி அப்படி அப்படி போட்டு பிறகு பழகி போச்சு. அப்போ நான் ஆறாம் ஆண்டு தான் நான் படித்தேன். நான் ஐயா சொன்னேன், ஐயா கதிர்காமர் ஐயா சொல்கிறேன், எனக்கு நீங்கள் வெளி வேலை தாங்கோ, எனக்கு நூலக வேலை வேண்டாம் என்று சொல்ல. அவர் சொன்னார், இல்லை இல்லை நூலகத்தெல்லாம் வேலை செய்யணும், அது பழக பழக சரி வரும் என்று சொல்லி சொன்னவர். அப்போ அந்த காலத்தில் வேலை செய்கிற காலத்தில் எனக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா சம்பளம், மாதம் நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ அது ராஜன் கதிர்காமர் ஐயாவிட்ட இருந்து தான் முழு செலவும் சாப்பாட்டிலேருந்து முழுக்க அவர்தான் சாப்பாடுகளெல்லாம் தாரவர். நான் அந்த காசுகளை சும்மா அந்த கசட்டுகள் அடித்து பாட்டு கேட்குறதுக்காண்டி செலவழித்து கொண்டிருக்க கதிர்காமர் ஐயா சொன்னார், உழைக்கிற காசுகளை பேங்கில் போட்டு வைக்கணும், பிற பின்னுக்கு உதவும் இந்த காசுகள் என்று சொல்லி சொன்னார். பிறகு ரத்னசிங்கம் மாஸ்டர் என்று லைப்ரரியனாக இருந்தார். அவரை கொண்டுச்சு தான் நான் பேங்குக்கு போய் இந்த காசுகளை போ போட தொடங்கினேன். வாங்கி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா நான் பேங்கில் போட்டு வச்சிருந்தேன். அப்போ ஒரு காணி ஒன்று இருக்கிறதுக்கு இடம் இல்லை, ஒரு காணி ஒன்று வாங்கினேன். அப்போ அந்த காணியின் பெறுமதி வந்து பன்னிராயிரம் ரூபா பிறப்பு. அப்போ எட்டு பிறப்பு எட்டு பிறப்பும் வந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன்று ஒரு ஐம்பது பனைக்கிட்ட இருந்தது. இப்போ அந்த காணியில் தான் நான் இப்போ வீடு கட்டி கொண்டு இருக்கிறேன். அதை நாங்கள் இந்த யாழ்ப்பாண கல்லூரியை ஒருபோதும் மறக்கக்கூடாது.
திரு கதிர்காமர் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதில் மிக முனைப்பாக இருந்திருக்கிறார் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அவரை பற்றி பேசுகிற பொழுது உங்களுடைய மன உணர்வு எப்படி இருக்கிறது?
உணர்வுண்டு
மனதில் என்ன தோன்றுகிறது?
அவர் ஒரு தெய்வம் மாதிரி தான் எங்களுக்கு, ஒரு கடவுள் மாதிரி. ஆனால் எல்லாரையும் சிரிக்க வச்ச ஒரு ஆள் அவர். ஆனால் கோவப்படுத்தி புண்படுத்தி பண்ண மாட்டார். மற்றது ஒரு ஆசிரியர் தவறு செய்தாலும் அதை வெளியில் வச்சு சத்தம் போட்டு சொல்ல மாட்டார். உள்ளே கூ கூட்டிக் கொண்டு அமைதியாக தான் சொல்லி விடுவார். இப்போ ராஜன் கதிர்காமர் ஐயா இந்த ஸ்கூலுக்குள்ளே அந்த பங்களோ இருந்தது முன்னுக்கு. அப்போ முன்னுக்கு இருக்கைக்குள்ள அதிலேருந்து தான் வருவார் ஸ்கூலுக்கு. அப்போ பிள்ளைகளெல்லாம் அந்த வட்டக்கட்டில் இருப்பினோம். அவர் அங்கேருந்து நடந்து வாராருன்னு சொன்னால் ஆசிரியர்லேருந்து மாணவர் வரைக்கும் அந்த இடத்துல இருக்க மாட்டோம். அப்போ அவர் அப்படியான ஆள் இல்லை, பேச மாட்டார். அவரை கண்டோன்னு ஒரு மரியாதை.
இப்பொழுது யாழ்ப்பாண கல்லூரியில் நீங்கள் ஒரு டெம்பரரி ஸ்டாஃபாக வேலை செய்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேலை செய்துட்டு இருக்கீங்க.
ஆ,
இப்போ நூலகத்திலேருந்து எப்போ நீங்கள் இந்த இதுக்கு போனீங்க?
நான் நூலகத்தில் இப்போ இந்த லைப்ரரியன் வந்தா
இந்த லைப்ரரியன் வந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ஓ ஓ அப்போ தான் என்ன அங்கால வர சொல்லி கூப்பிட்டார் ஆஃபீஸ் பக்கம். அப்போ அதுக்கு முதல் சந்திரன் சார் நடுதனம் கூப்பிடுவார், ஆஃபீஸுக்கு வேறு வேற மாட்டேன், நான் வர மாட்டேன் வர மாட்டேன், நூலகத்தை விட்டு வர மாட்டேன் என்று சொல்லி சந்திரன் சார் அதை பார்த்துட்டு நீர் அங்கே வேறம் என்று சொல்லி எனக்கு ஆஃபீஸில் வேலை எடுத்து தந்தார். அதுக்கு பிறகு என்ன ஆஃபீஸில் இருந்து ப்ரைமரிக்கு மாற்ற பார்த்தேன். நான் சந்திரன் சார் சொன்னேன், சார் நீங்கள் என்ன நூலகத்திலேருந்து ஆஃபீஸுக்கு கண்டு எடுத்த நீங்கள், நான் வேலை செய்கிறேன்டா ஆஃபீஸில் தான் வேலை செய்வேன், வேறு இடங்களுக்கு நான் மாற மாட்டேன் என்று சொல்லி. அப்போ அவர் சிரித்து போட்டு சரி என்று சொல்லி சொன்னார். ஆனால் சந்திரன் மாஸ்டர் ராஜன் கதிர்காமர் பிறகு சந்திரன் மாஸ்டரும் ஒரு அருமையான ஒரு நேர்மை உள்ள ஒரு டெபுட்டி பிரின்சிபால். அவர் டெபுட்டி பிரின்சிபலாக இருப்பதற்கு காரணம் தான் ஒரு டெபுட்டி பிரின்சிபல் பிரின்சிபால் என்று சொல்லி இருக்க மாட்டார். மேசையில் சகல வேலைகளையும் பார்த்து கொண்டே இருப்பார். கோஸ்டல் சம்பந்தமான வேலைகள், ஆஃபீஸ் சம்பந்தமான வேலைகள், அந்த வேலைக்காரரை கவ கவனிக்கிறதுக்கு, மற்ற விசிட்டர்ஸ் வந்தால் கவனிக்கிறது கொள்றதுகளெல்லாம் அவர் தான். நாங்கள் அவரையும் மறக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நோயல் மாஸ்டர் நோயல் மாஸ்டர் என்னை பார்த்துட்டு சொன்னார், ஏர்லி பேர்ட் என்று சொல்லி என்று சொல்லி அந்த மிசலணியில் எழுதியிருக்கிறார். மற்ற ராஜனா மாஸ்டர் சொல்லியிருக்கிறார், மகேசன் என்ன கதவை தட்டி எழுப்புற முத ஆள் முத ஆளுன்னு சொல்லுவார் என்று சொல்லி.
மற்றது அங்கே நீதிதேவன் மாஸ்டர் இங்கே மாணவனாக படிக்கும் பொழுது இந்த நூலகங்களில் உள்ள கதிரைகளுக்கு டிபிஎல் அடித்தவர். அந்த கதிரைகள் அச்சுகள் இப்போவும் இருக்குது. அவரை நாங்கள் மறக்கக்கூடாது படிக்கிற காலங்களில்.
சங்கானைக்கு வந்து
ஓ
புதுப்பட பாடல்களை பதிவு செய்ய நானும் நீங்களும் சைக்கிளில் போவோம் ஞாபகம்
ஓ ஓம் ஓம் சங்கானையில் பண்டத்திற்கு பண்டத்திற்கு ஓ ஓ ஓ ஓ
பண்டத்தரிப்பு போவோம். பண்டத்தரிப்பில் வந்து ஒரு புதிய ரெக்கார்டிங் பார் திறந்துருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போயிருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ ஓ மோகன் நடித்த படங்களில் உள்ள பா பாட்டுகளை தான் ப பதிஞ்ச நாங்கள்.
நிறைய பாட்டு பதிவு செய்வோம்.
அப்போ தென்றலே என்னைத்தோடு, மற்றது விதி, மற்ற மெல்ல திறந்த கதவுகள், அந்த படங்கள் எல்லாம்.
சரி மகேசன், ரொம்ப சந்தோஷம்.
ஓ ஓ
வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஓ ஓ வணக்கம்.
வணக்கம்.
மகேசன் யாழ்ப்பாணக் கல்லூரியில் பணிக்குச் சேர்ந்த ஆண்டும் ஓய்வு பெற்ற ஆண்டும் அவருக்கு சரியாகச் சொல்லத் தெரியவில்லை. யாருக்காவது அது சரிவரத் தெரிந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் பதிவேற்றம் செய்கிறேன். தன்னுடைய வீட்டிற்கு உதவியாளராக பணிக்கு சேர்த்த ஒருவரை வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் யாழ்ப்பாணக் கல்லூரி நூலகத்தில் அவரை உதவியாளராகச் சேர்த்து அவரை வாழ்க்கையில் பல விடயங்களை கற்றுக்கொள்ள வைத்து இன்று மேம்பட்ட நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிற ராஜன் கதிர்காமர் அவர்கள் உண்மையிலேயே அவரின் கூற்றுப்படி இறைவன் மட்டுமல்ல, என்னை போன்ற பல மாணவர்கள் கூற்றுப்படியும் அவர் இறைவன்தான். மகேசன் நூலகத்தில் வேலை பார்த்தவர் மட்டுமல்ல, அவர் ஒரு நல்ல தரமான இசை ரசிகர். அது மட்டுமல்ல, எம்ஜிஆரின் திரைப்படங்களை விரும்பி பார்க்கின்ற ஒரு எம்ஜிஆர் திரைப்பட ரசிகர். யாழ்ப்பாணக் கல்லூரியின் வளர்ச்சி பாதையில் இவரை போன்ற சிற்றூழியர்களின் பங்கு என்பது மிக முக்கியமானது. இவர்களையும் எமது நினைவில் நிறுத்த வேண்டியது நமது கடமையாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் மகேசன்.